தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனன கால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். முதல்ல நம்ம இந்த மாசத்துக்குண்டான ஜூலை மாதத்திற்குண்டான கிரக நிலவரத்தை பார்த்துப்போம். ஜூலை மாத ஆரம்பத்தில் செவ்வாய் சந்திரன் மேஷ ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. ரிஷப ராசியில் குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. மிதுன ராசியில் சுக்கிரன் புதன், சுக்கிரன் சூரியன் சேர்க்கை. புதன் ஏற்கனவே கடகராசிக்கு பயிற்சி ஆகிட்டாரு. கேது பகவான் கன்னி ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. சனி கும்பராசியிலும் ராகு மீனராசியிலும் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் ஜூலை ஆறாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே சமயம் செவ்வாய் ஜூலை பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாகி குருவோடு இணைந்து குரு செவ்வாய் குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறார். அதே சமயம் இந்த மாதம் ஜூலை பதினாறாம் தேதி ராத்திரி பதினேழாம் தேதி விடியற்காலையில் சூரியன் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகின்ற காரணத்தினால ஆடி மாத பிறப்பு ஏற்படுகின்றது. ஜூலை பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு புதன் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு, அதாவது கன்னி ராசிங்கிறது அவருடைய உச்சஸ்தானம், கன்னி ராசி நோக்கி பயணப்படுறாரு. அதனால சிம்ம ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. சுக்கிரன் ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இதுதான் இந்த வா இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள். சந்திரன் இந்த மாதம் ஒன்னாம் தேதி ஜூலை ஒன்னாம் தேதி அஸ்வினி நட்சத்திரத்தில் மேஷ ராசியிலிருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப விசேஷமான நாட்கள் ஜூலை ஐந்து ஆனி அமாவாசை, ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. ஜூலை பதினொன்று ஆனி திருமஞ்சனம் நடராஜர் அபிஷேகம். ஜூலை பதினேழு ஆடி மாத பிறப்பு கோ பத்ம விரதம் அன்னைக்கு, அதாவது ஜூலை பதினேழாம் தேதி அன்னைக்கு கோ பத்ம விரதம். ஜூலை பதினேழு டு பத்தொம்போது ரதி ரஜஸ் நதி ரஜஸ்வலா, அதாவது வருஷா வருஷம் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அந்த முதல் மூன்று நாட்கள் வந்து நதிகள் தங்களை சுத்தப்படுத்திக்கிறதுக்கு உண்டான ஒரு நிகழ்வாக இருக்குது. அன்னைக்கு வந்து அந்த காலத்துலலாம் பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த மூன்று நாட்கள் வந்து பெண்களுக்கு தீட்டு வரா மாதிரி அந்த மூன்று நாட்கள் நதிகளுக்கு தீட்டுங்கிறதுனால அந்த மூன்று நாட்கள் மக்கள் அதில் குளிக்காமல் இருக்கணும்னு சொல்லுவாங்க. நதி குளியல் அவாய்ட் பண்ணணும்.
ஜூலை இருபத்தி ஒன்று வியாச பூஜை, ஜூலை இருபத்தி ஒன்பது ஆடி கிருத்திகை. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகிறதுன்னு பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த மாதத்தில் இந்த ஜூலை மாதத்துக்கு என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டால், இந்த ஜூலை பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் சனி பார்வை விட்டு விலகி குருவோடு இணையக்கூடிய வகையில் இருக்கார். இந்த குரு செவ்வாய் சேர்க்கையானது பல ராசிகளுக்கும், ஆல்மோஸ்ட் பன்னெண்டு ராசிகளுக்கும் யோகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் கடந்த சில மாதங்களாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நெகட்டிவ் பலன்கள் சொல்லியிருக்கேன். அது எனக்கும் சங்கடம், உங்களுக்கும் மன வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த மாதம் முதல், அதாவது ஜூலை பன்னெண்டுக்கு மேலே பல நல்ல நல்ல பலன்கள் வரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இனி உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாருங்கள், உங்கள் பலாபலன்களை ஆராய்வோம். கும்பராசி. கும்பராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் இந்த மாதம் ஜூலை பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. பூமி தொடர்பான விஷயத்துல நல்ல மாற்றம் ஏற்படும். பொதுவாக நாலாம் இடத்துக்கு பூமிகாரகன் செவ்வாய் போனால் பிரச்சனை. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் அது நல்லதை ஏற்படுத்தும். நண்பர்கள் மத்தியிலும் உறவுகள் மத்தியிலும் உங்களுக்கு இருந்து வந்த மன வேற்றுமைகளை களைவதற்கு இது உதவிகரமாக இருக்கும். சண்டை போடுவீங்க, கோபப்பட்டு பேசுவீங்க, அடித்தடி சண்டை நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, போலீஸ் கேஸ் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் முரட்டுத்தனமாக பண்ணுறதுனால தான் இது நடக்குமே தவிர நிதானமாக யோசித்து பேசினீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு சொல்யூஷன் கிடைக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது இந்த செவ்வாயும் அது ஏற்படும் பொழுது தேவையில்லாத அவப்பெயர் ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முரட்டுத்தனமாக பிடிவாதம் பிடிச்சு முயற்சி முடிவெடுத்தீங்கன்னா உங்களுக்கு அவச்சொல் ஏற்படும். அப்படி இல்லாமல் நிதானமாக பேசி அனுகூலமாக பேசி முடிவெடுத்தீங்கன்னா உங்களுக்கும் சாதகமாக பலன் கிடைக்கும். எதிர் எதிர்த்தரப்பினரும் சாதகமான பலன்களை அடைவார்கள். இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரக்கூடிய நாட்கள், அதாவது கும்பராசி நண்பர்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பதினொன்றாம் தேதி காலை ஏழு மணி வரை. அதன் பிறகு பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா காலையில் காத்தையில் எட்டு மணி ஒம்பது மணி வரைக்கும். அதுக்கப்புறம் இருபத்தி அஞ்சாம் தேதி இருபத்தஞ்சாம் தேதி காலை பதினோரு மணி முதல் இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்கள் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் தொட்ட காரியம் துலக்க துலங்கக்கூடிய யோகம் ஏற்படும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு மீண்டும் வேலையில் அமருவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். ஏன்னா சனி வக்கரகதியில் இருக்கார். பொதுவாக சனி வக்கரகதியில் கெடுபலனை ஏற்படுத்துவார். ஏற்கனவே உங்களுக்கு வேலை போயிடுத்து, வேலை போனவாளுக்கு திருப்பி வேலை கிடைக்கிறதுதான நியாயம். அப்படி வேலை கிடைக்கும். சப்போஸ் நான் வேலையில் இருக்கேன், சில பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறா, சார் நீங்கள் சொல்கிறீங்கள வேலை போகும்னு சொன்னேன், ஆனால் எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னா இந்த வக்கரகதியில் உங்களுக்கு அந்த மாதிரி சங்கடங்கள் ஏற்படும். ஆனால் கவலைப்படாதீங்க, நவம்பர் மாதத்துக்குள்ளார மறுப மறுபடியும் உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நிதானமாக செயல்படணும். அவசரப்பட்டு முன்கோபத்திலேயோ பதற்றத்திலேயோ செயல்பட்டால் வேலை கிடைக்காது.
இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தா ஜூலை பதினொன்று காலை ஏழு மணி நாற்பத்தொம்போது நிமிஷத்துலேருந்து ஜூலை பதினாலு காலை எட்டு மணி நாற்பத்தி மூணு நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. அதே சமயம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து காளி வழிபாடு செய்யணும். காளியை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு அனுகூலமான வெற்றிகள் ஏற்படுறதுக்கும் தேவையில்லாத பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கும், குறிப்பாக வார்த்தையால் பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு, பொய் சொல்லி மாட்டிப்பீங்க, அது பிரச்சனையை ஏற்படுத்தாமல் இருக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இந்த கும்பராசியில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக உங்களுக்கு வழக்குகள் இருந்ததுன்னா அந்த வழக்கு உங்களுக்கு உங்களுக்கு சாதகமாக பைசலாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பூர்வீக சொத்து, சுய சம்பாத்திய சொத்தெல்லாம் இது நாள் வரை வில்லங்கத்தில் இருந்ததுன்னா இப்பொழுது அது உங்களுக்கு சாதகமாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் நீங்கள் ஜாகிரதையாக இருக்கணும். நீங்கள் யார் கூட பழகினாலும் அவ கூட சண்டை போடுறதுக்கு தயாராக இருக்கல. அந்த சண்டை போடும் மனப்பான்மையை மாட்டி மாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாலே பாதி பிரச்சனை சால்வ்டு. ஏன்னா ஏழாம் இடத்திற்கு சனி பார்வை, ஏழாம் இடத்துக்கு செவ்வாயின் பார்வை வருது. இதனால் என்ன பலன் அப்படின்னா நீங்கள் யாரை பார்த்தாலும் சண்டை போடுவேல், அவ்வளோதான். உங்களுக்கு பேரே எப்படி தெரியுமா, கும்பராசிக்காரனா நீ சண்டை போடுவ அப்படிங்கிற மாதிரி நிலைமை இருக்குது. அதை மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா முன்கோபத்தை குறைக்கணும், விதண்டாவாதத்தை குறைக்கணும். இது ரெண்டும் உங்களை விட்டு போகாது. இப்போ இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணணும். குடும்ப தலைவிகள், வியாபாரிகள், உத்தியோகஸ்தர்கள் எல்லாருக்குமே இப்பொழுது நிதானமான நடவடிக்கை இருந்தால் மட்டுமே தான் காரிய வெற்றி ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகளுக்கு ஐந்தாம் இடத்துல சூரியன் சுக்கிரன் இருக்கிறதுனால உங்களுடைய படிப்பில் ஆர்வம் அதிகரித்தாலும் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும். கலைத்துறை நண்பர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அரசு பதவியில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் கஷ்டப்பட்டு த தக்க வச்சுன்னு இருக்க இந்த வேலையை அதில் உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீண்ட நாட்களாக வேலை இல்லாமல் தவிப்பவர்களுக்கு இப்பொழுது வேலை வாய்ப்பு அமைவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். ஆனால் என்னன்னா ஆறாம் இடத்துல இருக்கிற புதன் பத்தொன்பதாம் தேதி ஏழாம் இடத்துக்கு வரத்துக்குள்ளார நீங்கள் அந்த வேலை வாய்ப்பை அமர்த்திக்கிறது அமர்த்திக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது சார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா குரு வழிபாடு செய்யணும். வாரந்தோறும் வியாழக்கிழமை அன்று கொண்டை கடலை மாலை குரு பகவானுக்கு, அது நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவானுக்கு சாற்றி வழிபட்டு கொண்டை கடலை சுண்டலை அதுக்கு நிவேதனம் பண்ணி அடுத்த வாளுக்கு விநியோகம் பண்ணணும். நீங்களும் அதை சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டு வரும்பொழுது உங்கள் அதை நல்லா வேக வைக்கணும். அதில் அதில் வந்து தேங்காயை போட்டு நல்ல காரசாரமாக பண்ணாதீங்க, காரம் இல்லாமல் பண்ணணும். ஏன்னா குருவுக்கு காரம் பிடிக்காது. அதனால் நீங்கள் வந்து குருவுக்கு காரம் இல்லாமல் நிவேதனம் பண்ணி அதை மக்களுக்கு கொடுக்கும் பொழுது மக்கள் பசியார உங்கள் வாழ்க்கையில் பசியாறும். ஜூலை மாதத்தில் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும். நம்ம சொன்ன பலன்கள் எல்லாம் நல்ல பலன்களாக உங்களுக்கு நடக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனை உங்களுக்கும் இருக்கும். அதே பிரார்த்தனையை அடியேனின் பிரார்த்தனையாக அந்த சர்வேஸ்வரன் சர்வேஸ்வரியின் பாதார விந்தங்களில் சமர்ப்பிக்கின்றோம். இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்வதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்கள் மூலமாக வாட்ஸ்அப் அண்டு டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு நீங்கள் தொலைபேசி மூலமாக அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.